நயனங்கள் நம்பவில்லை. நண்பர்களுக்கு நாளும் செய்தாய், உன்னை கவனிக்காது விட்டதேனோ? நண்பர்களுக்கு நாளும் செய்தாய், உன்னை கவனிக்காது விட்டதேனோ? எல்லோரையும் பாகுபாடு பாராமல் அண்ணா என்று அழைத்திடுவாய். எல்லோரையும் பாகுபாடு பாராமல் அண்ணா என்று அழைத்திடுவாய். உன் காலம் நெருங்கியதால் தானோ, உன் காலம் நெருங்கியதால் தானோ? குட்டி என்றுதான் நாம் அறிவோம், குட்டி என்றுதான் நாம் அறிவோம். மரணச் செய்தியில் வந்தது உன் இயற்பெயர் நிரோசன் என்று. குட்டி என்றுதான் நாம் அறிவோம், மரணச் செய்தியில் வந்தது உன் இயற்பெயர் நிரோசன் என்று. நீ குட்டிக்கு குட்டிதான், நீ குட்டிக்கு குட்டிதான், நிரோசனுக்கு நிரோசன்தான், நிரோசனுக்கு நிரோசன்தான். மரணத்தில் அழுபவர் அல்ல நாம், மரணத்தில் அழுபவர் அல்ல நாம். நீ வாழும்போது உன்னோடு வாழ்ந்தோம், நீ வாழும்போது உன்னோடு வாழ்ந்தோம். இப்போது நீ மறுமையில் வாழ்கின்றாய், இப்போது நீ மறுமையில் வாழ்கின்றாய். நாம் கருவறையில்க்கும் கல்லறைக்கும் இடையில் உன் நினைவுகளோடு உலாவுகின்றோம். இப்போது நீ மரணத்தில் வாழ்கின்றாய், நாம் கருவறைக்கும் கல்லறைக்கும் இடையில் உன் நினைவுகளோடு உலாவுகின்றோம். என்றும் வடகொரிய பாட்டுக்கு நீ மட்டும்தான் தனி ரசிகன். என்றும் வடகொரிய பாட்டுக்கு நீ மட்டும்தான் தனி ரசிகன். உனக்கு எவ்வளவோ உபதேசம் கூறினாலும் கேட்பாய், உனக்கு எவ்வளவோ உபதேசம் கூறினாலும் கேட்பாய். அது எமக்கு சந்தோஷம். உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்க மறந்ததேனோ தம்பி, உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்க மறந்ததேனோ? சூழ்நிலை உன்னை மாற்றினாலும், சூழ்நிலை உன்னை மாற்றினாலும் மனிதம் தவறாது வாழ்ந்து காட்டிவிட்டாய், மனிதம் தவறாது வாழ்ந்து காட்டிவிட்டாய், மனிதம் தவறாது வாழ்ந்து காட்டிவிட்டாய். சுகையினம் யாரைத்தான் இந்த உலகத்தில் வாழவிட்டது? சுகையினம் யாரைத்தான் இந்த உலகத்தில் வாழவிட்டது? சென்று வா தம்பி, சென்று வா தம்பி. அன்புடன் புயல் நேசன்.